நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Senthilmurugan Jodhidalayam யூடியூப் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்த பதிவில் புரட்டாசி மாதத்தினுடைய சிறப்புகள், புரட்டாசி மாதத்தினுடைய ஆன்மீகம் மற்றும் அறிவியல் சார்ந்த விஷயங்களை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஒரு தடவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் மாதங்களில் ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒரு சிறப்பு உள்ளது. அதிலும் புரட்டாசி மாதம் என்பது பெருமாளுக்கு மிக உகந்த ஒரு மாதமாக சொல்லப்படுகிறது. அது ஏன்னு பார்த்தீங்கன்னா, இந்த புரட்டாசி மாதம் என்பது சூரிய பகவான் கன்னிராசியில் பிரவேசம் செய்யக்கூடிய ஒரு காலம். அந்த கன்னிராசிக்கு அதிபதியான புதன் பகவான் அவருக்கு உகந்த தெய்வம் பெருமாள் ஸ்ரீமன் நாராயணன் எனப்படுவதால் இந்த புரட்டாசி மாதம் அவருக்கு மிக உகந்த ஒரு மாதமாக பின்பற்றப்படுகிறது. தமிழ் மாதங்களில் ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒரு சிறப்பு தெய்வ வழிபாடு உள்ளது என்ற போது இந்த புரட்டாசி மாதத்தில் கன்னிராசியில் வரக்கூடிய புதன் புதனுக்கு அதிபதியான பெருமாளுக்கு வழிபட்டால் சிறப்பான பலன்கள் கிடைக்கும் என்பதே நிதர்சனமான உண்மை. அதிலும் கன்னிராசிக்கு செல்லக்கூடிய சூரிய பகவான் தென் திசை நோக்கி தட்சிணாயன காலத்தில் பயணம் மேற்கொள்வதால் தென் திசை என்பது யமதர்மனுடைய திசை என்று கூறப்படுகிறது. எனவே இந்த புரட்டாசி மாதம் என்பது பித்ருக்களுக்கு விடுதலை அளிக்கக்கூடிய ஒரு மாதம். ஆகவேதான் புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை மகாலய அமாவாசை என்று நாம் வழிபடுகிறோம். மகாலய அமாவாசையை பற்றி அடுத்த பதிவில் பார்ப்போம். இந்த புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு உகந்த ஒரு மாதம் என்பதால் புரட்டாசி மாதம் முழுவதும் அசைவ உணவுகளை தவிர்த்து பெருமாளை வழிபட வேண்டும் என்று முன்னோர்கள் கூறப்பட்டிருந்தாலும் அறிவியல் ரீதியாக பார்க்க போனோமானால் இந்த புரட்டாசி மாதம் மத்தியமமான மாதமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் பங்குனி, சித்திரை, வைகாசி இவை மூன்றும் நன்றாக வெயில் சுட்டெரிக்கக்கூடிய கோடை காலமாகவும், ஆனி, ஆடி, ஆவணி இவை மூன்றும் காற்று அடிக்கக்கூடிய மாதங்களாகவும், ஐப்பசியும் கார்த்திகையும் அடைமழை அடிக்கக்கூடிய மாதங்களாகவும், மார்கழி, தை, மாசி இந்த மூன்று மாதங்களும் பனி காலமாக இருப்பதால் புரட்டாசி மாதம் மட்டும் விடுபட்டு மத்தியமமான ஒரு மாதமாக அமைகிறது. எனவே இந்த புரட்டாசி மாதத்தில் ஊமை வெயில் என்று சொல்லக்கூடிய சூரியனுடைய ஒளி முழுமையாக பூமியின் மீது படாமல் இருப்பதால் நம் உடலில் செரிமான பிரச்சனை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதால் நம் முன்னோர்கள் அசைவ உணவுகளை தவிர்த்து எளிதில் செரிமானம் ஆகக்கூடிய உணவுகளை உண்டு பெருமாளை வழிபட கூறினார்கள். இந்த புரட்டாசி மாதத்தில் தினமும் துளசி தீர்த்தம் அருந்தி வருவதால் செரிமான கோளாறுகள் எளிதில் நீங்கும். இவ்வாறு அறிவியல் ரீதியாக கூறப்பட்டாலும் ஆன்மீக ரீதியாக கூறப்பட்டாலும் நமக்கு நன்மை தரக்கூடிய ஒரு விஷயமாகவே இந்த புரட்டாசி மாதம் அமைந்திருக்கிறது. மேலும் இந்த புதுமனை புகுவிழா, புது வீட்டில் வசிக்க மாறி செல்லுதல் போன்ற சுப காரியங்கள் இந்த புரட்டாசி மாதத்தில் செய்யப்படுவதில்லை. அதற்கான காரணங்கள், தனது மிக பெரும் பராக்கிரமத்தால் பூலோகம் மற்றும் தேவலோகத்தையும் வென்று அக்கிரமங்கள் பலவற்றை செய்து வந்த அசுரகுல மன்னன் இரண்யகசிபு அவரின் அதர்ம செயல்களை தடுக்கவும் தர்மத்தை நிலைநாட்டவும் திருமாலின் மாதமாக இந்த புரட்டாசி மாதத்தில்தான் நரசிம்ம அவதாரம் எடுத்து இரண்யகசிபுவை அவனது சொந்த அரண்மனையிலேயே வதம் புரிந்தார். சாமானிய மக்களாகிய நாமும் அன்றாடம் பலவிதமான தர்ம மீறல்களை தெரிந்தோ தெரியாமலோ செய்து கொண்டுதான் இருக்கிறோம். எனவே பண்டைய காலம் முதலே புரட்டாசி மாதத்தில் புதுமனை புகுவிழா நடத்தி குடிபுகுந்தால் நாம் அதுவரை செய்து வந்த பாவ புண்ணியங்களுக்கு இரண்யகசிபுவை தண்டிப்பது போல் தங்களையும் பெருமாள் தண்டித்து விடக்கூடாது என்ற ஒருவித அச்சம் கலந்த தயக்கத்தினால் முன்னோர்கள் இம்மாதத்தில் கிரகப்பிரவேசம், புதுமனை புகுவிழா, புது வீட்டில் வசிக்க செல்வது போன்ற காரியங்களை செய்வதில்லை. அறிவியலோ ஆன்மீகமோ எப்படி இருந்தாலும் இந்த புரட்டாசி மாதத்தில் இந்த பதிவில் கூறியிருந்த விஷயங்களை செய்து வந்தால் நிச்சயமாக உடல் நலமும் மேம்படும், குடும்ப வாழ்க்கையும் மேம்படும் என்று கூறி மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம் என்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.